போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் பின்பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள்ளிணைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌனத்தை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சு விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சு விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மௌனமாக உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 29ஆம் நாள்.
பொது ஆண்டு 2024 டிசம்பர் 14 சனிக்கிழமை 14ஆம் வளர்பிறை மாலை 4:30 மணி வரை. ரோகிணி மின்மீன் நாளை காலை 4:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 949வது திருக்குறள். உற்றானளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். கார்த்திகை திங்கள் தேர்வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. நல்லம் மலர் மேலானொடு நாளம் அது உண்டா நல்லரென ஆவரென நின்றும் அறிவறிய நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரும் செல்வரடி அல்லாதென சிந்தையுணராதே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. உண்ணலாகா நஞ்சு கண்டத்து உண்டு உடனே ஒடுக்கி அண்ணலாகா அண்ணல் நீழலாளரல் போல் உருவம் என்னலாகா உள்வினை என்றெல்க வழித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, கண்ணபிரான், திருநாளை போவார், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. படமாடு பாம்பனையானுக்கும் பாவை நல்லாள் தனக்கும் வடமாடு மால்விடை ஏற்றுக்கும் பாகனாய் வந்து ஒரு நாள் இடமாடியார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நடமாடியார்க்கிடமாவது நம் திருநாவலூரே. சிவஞான போதம். அவனவல்லது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்னனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 29. ஞானே அஞ்ஞானம் கெடுத்தலால் துறவோன் எனப்படு நவிற்றின் அஞ்ஞானம் தானுடலினை நானெனும் மகையிருள் என்றனை இஃதெனக்கு ஒத்ததுவால் ஊனமில் மறைதேர்ந்து ஒரு சிவம் நான் என்று உளத்துள் நிச்சயத்த அக்கணமே யானனல் தவிர்த்து அவ்விருளும் மாய்ந்திடும் என்று இசைத்தனை இது பழுது அன்றே.
கைலை குருமணி சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கோமான் துறவோர் தமக்கென்றும் கோதே புரியும் கொடுமையினால் ஏவா புரு சிற்றினத்தோடு எளியேன் சேர்துயர்தனை அழிப்பாய் ஆமாறு அறிந்து பல பிறப்பில் ஆற்றும் நட்பேறு அதன் வழியே பூமாலைகளால் புனைந்து உன்னை போற்றும் பேறு பெற்று உளனே. என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பூங்கோதையின் தம்பி, சௌந்தர்யாவின் அண்ணன் ரவி, ரஞ்சிதாவின் தங்கை, முத்தமிழின் அக்கா, வணிகவியல் வர்ஷனப்பிரியா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்றும் நற்றொண்டடியரினம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நிலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ இறையருளை இறைஞ்சுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுண்கைலைநாதர் கோயில் மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.